இந்திய சுதந்திர போராட்டத்தில் எத்தனையோ தியாகிகள் உயிர் நீத்த சமயத்தில் எத்தனையோ தியாகிகள் போராடி சுதந்திரம் வாங்கி தந்த இந்த மண்ணில் இரட்டை ஆயுள் பெற்ற மாமனிதர் இந்திய சுதந்திர போராட்டத்தில் இரண்டு பேருக்குத்தான் இரட்டை ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டது ஒன்று நம்முடைய வாவு செம்பரணார் ஐயா அவர்கள் மற்றொன்று வீர சவர்கர் அவர்கள் வாழ்நாள் முழுவதும் ஜெயிலே இருந்து வெள்ளை ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து இந்திய மண் இந்திய மக்களாலும் கப்பல் விட முடியும் என்று சொல்லி நம் நாட்டு மக்களுக்காக கப்பலே விலைக்கு வாங்கி கப்பலோடு செய்து சுதந்திர போராட்டத்திற்கு தன்னுடைய உயிரை மாய்த்த மாபெரும் தலைவர் ஐயா பாபு சேம்பரணார் அவருடைய இந்த நூற்றி ஐம்பத்தி நாலாவது பிறந்த நாளில் அவர்களுக்கு மரியாதை செலுத்துவதில் நாங்கள் பெருமிதம் கொள்கிறோம் மாண்முக பாரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்தியாவிற்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கடந்த ஜிஎஸ்டி கவுன்சிலில் தந்திருக்கிறார்கள் இதுவரையிலும் ஜிஎஸ்டி அறிவித்த காலகட்டங்களில் அஞ்சு பன்னிரெண்டு பதினெட்டு இருபத்தெட்டு இந்த ஸ்லாப்பில் தான் ஜிஎஸ்டி வரி இருந்தது ஆனால் இப்பொழுது அந்த பன்னிரெண்டை நீக்கிவிட்டு அதில் தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே உள்ள வரிகளை ஐந்து சதவீதத்தில் அவர்கள் இணைத்திருக்கிறார்கள் இருபத்தெட்டு சதவீதத்தை பதினெட்டு சதவீதமாக குறைத்திருக்கிறார்கள் இதில் பெரிய கன்சியூமர்களுக்கு பெரிய நமக்கு லாபம் இருக்கிறது இப்போ பத்து ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்கக்கூடிய இடத்தில் இப்போ வரி குறைப்பதன் காரணமாக இப்போ வந்து அது இரண்டு தடவை வாங்க முடியும் வரி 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 குறைப்பின் காரணமாக அந்த மாதிரி ஒரு மூளை சிமெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பத்து சதவீதம் கிட்ட குறைச்சிருக்காங்க அதனால என்ன மக்களுக்கு மக்களுடைய வரி சுமை இப்போ குறைக்கப்பட்டிருக்கிறது அதாவது ஜிஎஸ்டி கவுன்சிலின் போது எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா மத்திய அரசு போட்டது மத்திய அரசு போட்டதுன்னு எல்லோரும் நீங்கள் உள்பட எல்லாருமே நினச்சிட்டு தான் இருக்கிறீங்க இது ஜிஎஸ்டி கவுன்சில் எல்லா மாநில நிதி அமைச்சர்களும் சேர்ந்து எடுக்கப்பட்ட முடிவு இதுவரையில் ஆனால் இப்போ மாநிலங்கள் எப்பொழுதுமே எதிர்த்து பேசக்கூடிய எதிர்க்கட்சிகள் இருந்து கொண்டே தான் இருக்கும் நாட்டில் ஏன்னா சுதந்திர போராட்டத்துக்கு போராடிய மக்களும் உண்டு வெள்ளைக்காரனுக்கு ஆதரவாக இருந்தாலும் உண்டு அது மாதிரி இன்னைக்கு வெண்டைக்கு இவங்கெல்லாம் வெள்ளைக்காரனுக்கு ஆதரவாக இருக்கிற மாதிரி ஆட்கள் மாதிரி தான் எங்களுடைய பார்வையில் தென்படுகிறது அந்த அளவிற்கு இன்னைக்கு நாட்டு மக்கள் எதிர்கட்சி இன்னைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள் இன்றைக்குடன் பத்திரிகை நண்பர் இன்னைக்கு ஆக்சிடெண்ட்டில் மாட்டியிருக்கிறாங்க நம்ம திருமுருகன் இப்போ உடனடியாக நான் வந்து ஜிஹெச் பேசி அங்கே மதுரை மாவட்ட மாவட்ட தலைவர் உடனடியாக அங்கே ஏற்பாடுகள் ஏற்பாடுகளை தெரிந்த என்ன வேண்டுமோ அதை செய்துக்கு இருக்கிறோம் சொன்னவங்களுக்கு இது வந்து மத்திய அரசு மட்டும் செய்றதில்லை எங்களுடைய நிதியமைச்சர் மாண்புமிகு நிர்மலா சீதாராமன் அவர்கள் மட்டும் சேர்ந்து எடுக்கப்பட்ட முடிவில்லை இதுவரைக்கும் எல் எல்லா முடிவுகளுமே அந்தந்த மாநில நிதியமைச்சர்கள் அந்தந்த மாநில முதலமைச்சர்களுடைய அறிவு அறி அவருடைய அறிவுரை தான் வந்திருப்பாள்னு நினைக்கிறேன் எல்லா மாநிலத்தினுடைய எல்லா மாநில நிதியமைச்சர்களும் சேர்ந்து அப்படின்னா எல்லா இது வந்து அவங்க ஏற்கனவே ஏன் சொல்லலை அப்படிங்கிறத எங்களுடைய கேள்வி நான் சொல்லிடுறேன் அரிசியா அதாவது வீரபாண்டிய கட்டபொம்மன் போராடும் போது இருந்த இடத்த காட்டி கொடுத்தவங்கலாம் இருக்கிறாங்க அது உங்களுக்கு தெரியும் அதே மாதிரி கருத்து மாதிரி எடுத்துக்க வேண்டியது நாட்டுக்கு எதிரானவர்கள் எடுத்துக்கலாம் தவறாக சொல்ல வேண்டாம் நாட்டுக்கு எதிரானவர்கள் இது வந்து அதிமுகவுடைய உள்கட்சி விவகாரம் இதில் வந்து நாம் பேசுவது அது சரியாக இருக்கும் யாருடைய வாய்ஸும் யாரும் பேச மாட்டாங்க அவங்கவுங்க சொந்த வாய்ஸ் இருக்கும் அந்த வாய்ஸ்லாம் அவங்க அவங்க பேசுவாங்க இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இதுவரைக்கும் ஒன்றா இருந்தாங்க அமைச்சராக இருந்தாங்க அவங்களுடைய கருத்தை பேசுகிறாங்க அவங்களுக்குள்ளே பேசி முடிக்க வேண்டியது இல்லை இப்போ அவர் என்ன சொல்லிட்டாங்கன்னா வந்து என்ன பொறுத்தவரில் எல்லாரும் ஒற்றுமையாக இருந்தால் இந்த திமுக ஆட்சியை நிச்சயமாக அகற்ற முடியும் எனக்கு தேவை வந்து எங்களுக்கு தேவை வந்து இங்கே நடப்பெருக்கிற இப்போ வந்து பார்த்திங்கன்னா தெருவில் கூவிக்கு விற்கிறாங்க என்னதை விற்கிறாங்க ஸ்கூலுக்கு முன்னாடியும் காலேஜுக்கு முன்னாடியும் போதைப் பொருள் விற்பனை நடந்துக்கிட்டே பாலியல் வன்கொடுமைகள் தொடர்ந்து நடந்துகிட்டே லாக்கப் டெத்து இருபத்தி நாலு டெத்து நடந்து முடிஞ்சிருக்கு அதில் ஒரு டெத்துக்கு தான் சாரின்னு முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாங்க அதுமாதிரி பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு இன்றைக்கேற்ற நாலு அஞ்சு தடவை முதலமைச்சர் போயிட்டாங்க இப்போது போயிருக்காங்க போயிட்டு இருந்து நிறைய ஒப்பந்தம் போட்டதாக சொல்கிறாங்க நான் ஏற்கனவே அறிக்கை விட்டுருந்தேன் அந்த அறிக்கையில் பார்த்தீங்கன்னா திமுக தொழில்துறை அமைச்சர் மதிப்புக்குரிய டிஆர்பி ராஜா அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா ஏன் மாநில தலைவர் கொய்யா சொல்கிறாரு அப்படின்னு பத்தொம்பது ரூபா சொல்லியிருக்கேன் நான் தேதி வாரியாக இரண்டு கம்பெனிக்கு தேதி வாரியாக நான் கொடுத்துருந்தேன் அதில் பார்த்திங்கன்னா அதுபோக பதிலே இல்லை அது இதெல்லாம் பார்த்து பார்க்கும்போது ஏற்கனவே நீங்கள் வெளிநாடு பயிற்சிக்க ஒரு வெள்ளை அறிக்கை தாங்கன்னு கேட்டிருந்தேன் அங்கே தரவே இல்லை இதுவரைக்கும் அதனால் நாட்டில் வந்து சொத்து வரி உயர்வு மின்சார கட்டண உயர்வு அதை சிறு குறு தொழிற்சாலைகள் ஆண்டுதோறும் மின்சார கட்டணம் வந்து உயர்த்தியிருக்கிறாங்க அது டேரிஃபில் உயர்த்திருக்காங்க டெபாசிட் உயர்த்திட்டே இருக்கிறாங்க இதையெல்லாம் மாற்றம் கொண்டு வர வேண்டும் மக்களுக்கு எப்படி பாரத நரேந்திர மோடி அவர்களும் எங்களுடைய இணையமைச்சர் ஆளுநர் நிர்மலா சீதாராமன் அவர்களும் எப்படி வரி குறைப்பு செய்திருக்கிறார்களோ அதுபோல் மக்களுக்கு நன்மை செய்வதற்கு ஒரு மாற்று அரசாங்கம் வேண்டும் அது எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியாக இருக்கும் என்பது தேசிய ஜனநாயக கூட்டணி அரசியலில் எதுவுமே நிரந்தரமாக இருக்காது இன்னும் தேர்தலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஏழு மாதம் கடைசி ஒரு மாசத்துல கூட நிறைய நிகழ்வு மாற்றங்கள் வரும் அதனால மாற்றங்கள் வரும் வரும் ஆட்சி மாற்றங்கள் வரும் ஆட்சி மாற்றங்கள் நடக்கும் நிச்சயமாக நல்லது நடக்கும் பத்து நாட்களில் சொல்றது நல்ல விஷயம் தான் நீங்க எடப்பாடி பழனிசாமி அவர்களோடு வாய்ப்பு இருக்கா கூட்டணிக்காக குறித்து மாண்புமிகு இபிஎஸ் அவர்கள் பேசுவார்கள் அவங்க தான் பேசணும் தேவைப்பட்டால் நம்ம பேச ஆரம்ப காலத்திலேருந்து நான் அதை சொல்லிட்டே இருக்கேன் யாருமே எல்லோருமே இணையணும் எக்ஸெப்ட் திமுக எல்லாரும் வரேன் எல்லோரும் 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 எல்லாருமே வரணும் வர வேண்டும் வரும் சொல்லியிருக்காரு என்ன சொல்லியிருக்காரு எனக்கே பாத்தீங்கன்னா எனக்கு நிறைய தே நேரத்தை இருபத்தி நாலு கல்யாணம் ஒன்று கூட நான் போக முடியல ஆனால் அவர் ஏற்கனவே சொல்லி அனுமதி வாங்கியிருந்தார் அவர் அதனால் வரல முக்கியமான ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நாளைக்கு எனக்கு ஒரு கூட்டம் வந்து எனக்கே போக முடியாத சூழ்நிலை வரலாம் ஆனால் இதெல்லாம் வந்து ஒரு நீங்கள் பெருசாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை வாழ்வின்னு சொல்லல மதிப்புக்குரிய டிஆர்பி ராஜா அவர்களுடைய பதிலுக்கு நான் சொல்லியிருந்தேன் ஏற்கனவே இருக்கிற தொழிற்சாலை தான் சதீஷ் ராஜா ஒரு கிறிஸ்தவர் அதை சொல்லக்கூடாது ஏன்னா நான் வந்து மதத்தெல்லாம் பேசுகிறதில்ல ஜாதி பற்றியும் பேசலை அது வந்து வர்த்தக பிரிவனுடைய மாநில தலைவர் சீமா மீனவர் அணியினுடைய சீ கன்னியாகுமரி சீமா அவங்க சிறுபான்மையை சேர்ந்தவர்கள் ஏற்கனவே பால் கனகராஜ் என்னுடைய மா மாநில துணைத் தலைவர் அவங்க சிறுபான்மையினர் தான் ஏற்கனவே எங்கள் தேசிய கவுன்சிலர் இருக்கார் மதிப்பூர் வேலூர் இப்ராஹிம் அவங்க சிறுபான்மையினர் தான் நிறைய பேர் இங்கே இருக்கிறாங்க இங்கேயும் நம்ம சிறுபான்மையிலாம் இருக்கிறாங்க அதாவது குடும்ப அரசியல் கிடையாது அவங்கவுங்களும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க